Chennai எண்ணூரில் போதை ஆசாமி ஒருவர் போக்குவரத்து போலீசார் அடித்துவிட்டதாக கூறி அங்கிருந்த ஒட்டுமொத்த போலீசார்களையும் ஆபாச வார்த்தைகளால் திட்டி தீர்த்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நான் வரமாட்டேன். என்ன என்ன அடிச்சாவ என்ன அடிச்சாவ ஒரு வண்டி நடக்குது. நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். அவனுக்கு ரீல்ஸ் சொல்லி இது பண்ணு. நீ என்னெல்லாம் பிடிக்காத, நீலாம் வந்து எச்ச. ஏன் நான் எதனா நான் செத்துருவேனா? நான் சத்தியமா இப்ப பீச் ரோட்ல செத்துருவேனா? நான் செத்துருவேன், உன் வேலை போயிடும். உன் பேர் என்ன? உன்னை ரெடி ஆச்சு விட்டுருவேன். நான் செத்துருவேன், நான் செத்துருவேன். நான் செத்துருவேன். அடிச்சா கூட அவன் அடிச்சானா? அடிச்சதுக்கு பதில் சொல்ல சொன்னான். என்ன அவன் அடிச்சதுக்கு பதில், என்ன அடிச்சதுக்கு பதில் சொல்லணும். இவன் தானே அடிச்சான், இவன் தானே அடிச்சான்.
ஏய், இவ்வளவு சொல்றாரு.
குடிச்சிருந்தா கூட தப்பு இல்லைடா.
கம்முனு வா.
என்ன அடிப்பியா? ஆனா உங்களை விட மாட்டேன்.
ஏய், நீ ஏறி படா, நீ ஆட்டோல படா, நீ படா, ஏறி படா, படா. சரி, ஏறி உள்ள படு.
வாங்கி விடவா?
ஏய், நீ ஏறி உக்கார, வாங்கி தரேன். நீ ஓட்டக்கூடாது, நீ
நீ ஓட்டக்கூடாது.
சாவி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.